அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நாடு. ஆங்கமை வெய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமை இல்லாத நாடு. ஒரு நாட்டிற்கு உண்டான எல்லா வளங்களும் பெற்றிருந்தாலும் நாட்டுக்கு இன்றியமையாதது அமைதியான அரசியலே. அமைதி இல்லை என்றால் அந்நாடு பயன்படாது போகும். புண்ணியங்கள் செய்ய செய்யதான் ஞானிகளை பற்றி உணர முடியும் என்ற ஆறுமுக பெருமானே. குற்றங்கள் இன்றி, பசி இன்றி, பிணிகள் இல்லாது, உட்பகை இல்லாது இருப்பினும் ஒரு நாட்டின் வேந்தன் பண்புள்ளவனாக இல்லை என்றால் எத்தகைய வளங்கள் அந்நாடு பெற்றிருப்பினும் முன்னேற்றம் காணாது போய்விடும் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். முருகா, அத்தனை வளங்களையும் எங்களுக்கு தந்து எங்களது ஏக்கங்களை உணர்ந்து பூர்த்தி செய்ய அருளை வாரி வழங்கும் எம் தெய்வமே, நினது திருவடி வாழ்க. ஒருவனுக்கு அவனுடைய அனுபவமே நல்ல போதனையாக அமையும். ஆனால் அந்த போதனையை சரியாக புரிந்து கொண்டு உணர்ந்து ஏற்றுக்கொள்வது என்பது குரு அருளால் மட்டுமே சாத்தியம். தவத்தின் சக்தி எத்தகையது எனில், தனக்கு உண்டாகும் எதிர் மோதல்களையும் தன்வசமாக்கி தனது சக்தியுடன் ஒன்றாக்கிக் கொள்ளும் சூட்சமம் பெற்றதாகும். இத்தகைய பேராற்றலை பெற்றவர் முருகப்பெருமானே. அசுர குணங்களை கொண்டவர்களை தனது பரிவாரங்களாக மாற்றிக்கொண்டவர். நமது உடலுக்கும் நமது எண்ணத்திற்கும் சரியான அளவான ஆரோக்கியமான ஆகாரத்தை அளிக்க வேண்டும். தியானத்தின் மூலம் ஞான செல்வங்களை பெற்றால் மெய்ஞான குரு பெற்ற உன்னத நிலையை நாமும் பெறலாம். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.